Hi friends, welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு போகிற பிளாட்டில் கிழக்கு தலைவாசல் வச்சு ஒரு அருமையான பிளான். ஸோ பிளாட்டோட அளவு இருபத்தி அஞ்சுக்கு அறுபது இருக்குது. டோட்டல் ஏரியா நமக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கவர் ஆகுது. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பில்டிங் இருக்குது. பேக் சைடு உள்ள எம்டி பிளாட்டில் தான் நம்ம வீடு நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த பிளாட்டில் கிழக்கு தலைவாசல் அமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற என்னோடய நம்பருக்கு அழைப்பிடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாஸ்துப்படி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். ஸோ இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா நமக்கு தெற்கு பார்த்து இருக்குது. ஸோ ரைட் சைடில் நமக்கு ஒரு நாலடி பாதை வச்சுட்டு ஸோ ஃபுல்லாக நம்ம லாங் எண்டு வரைக்கும் நமக்கு நாலடி பேசேஜ் கண்டினியூஷனாக போகுது. அதேமாதிரி வடக்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை அடி கேப் விட்டுருக்கோம். மேற்கு பக்கம் ஒட்டி கட்டியாச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜன்னல் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஏதோ லேண்ட் இருக்குதுன்னு சொன்னதுனால நமக்கு இந்த இடத்துல ஜன்னல் வைக்கிற அமைப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம ஓடிஎஸ் வைக்கிற மாதிரி அமைப்பு வரும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். ஸோ செட்பேக்ஸ் வைக்கலாமா எல்லாமே பக்காவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ரெண்டு அடி நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தெற்கு பக்கம், கிழக்கு பக்கம் நாலடி, வடக்கு பக்கம் ஒன்றடி, மேற்கு பக்கம் எம்டி லேண்டு இருக்குது. ஸோ விவசாய நிலம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். சின்ன விண்டோதுனால பிரச்சனை இல்லை. ஸோ இன்கேஸ் இங்கே வைக்கக்கூடாதுன்ற அமைப்பில் இருந்துச்சுன்னா நம்ம ஓடிஎஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுற மாதிரி அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? அண்ட் இது ஒரு ஒன் பிஹெச்கே மாடல். ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு பாத்ரூம். கார்னர் வைஸ் வெட்டு வெட்டு கிராஸ் இல்லாமல் பக்காவாக அமைஞ்சிருக்கு. வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா? ஸோ நார்த் ஈஸ்ட் சார்ந்த என்ட்ரன்ஸ் அமைஞ்சிருக்கு. அக்னிமுலையில் கிச்சன், கன்னிமுலையில் ஒரு பெட்ரூம், வாயுமுலையில் ஒரு பாத்ரூம், சென்டரில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஸ்பேஸை கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? வென்டிலேஷன் நமக்கு சுற்றி இடம் இருக்கிறதுனால தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, போர் சம்பு எங்கே அமைச்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஈசானம் சார்ந்த நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ போர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு போர் தான் நமக்கு பேக் சைடில் இந்த டயக்னல் இல்லாமல் டயக்னல் கழித்து நம்ம போர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சம்பு இந்த ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து மொத்தமாகவே நார்த் ஈஸ்ட் சார்ந்து ஒரு three to five thousand litre கெப்பாசிட்டிக்கு போட்டால் போதுமானது. செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா ஹாலுக்கு சென்டரில் நம்ம கொண்டு வரலாம். ஸோ வாய்ப்பு இருந்தால் வாயுமுலையில் வாய்ப்பு இருந்தால் போட்டுக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம சென்டரில் அமைக்கிறது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நானூற்றி இருபது சதுரடி. ஸோ நான் எவ்வளோ நேரம் பேசினேன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொப்போசல் பில்டிங் இந்த பிளான் சின்ன பிளான் பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த இருபதுக்கு இருபத்தி ஒன்றில் நம்ம வீடு கட்டும்போது எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அடிஷ்னலாக ஏதோ இந்த பிளான் இந்த பிளான்லேயே நமக்கு போர் ஒர்க்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, காம்பவுண்ட் வால் கட்டணும், பியூர் பிளாக் லே பண்ணணும், இன்டீரியர் பண்ணணும், கபோர்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னும் போது அடிஷ்னல் செலவுகள் ஆகிட்டே இருக்கும். ஸோ பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுவோம், எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அந்த பட்ஜெட் போக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் நீங்கள் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பிரச்சனை இல்லாமல் பக்காவாக முடிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தால் மட்டும் கிழக்கு தலைவாசல் நீங்கள் அமைச்சிக்கலாம். சூரியன் ஆறு எட்டு பண்ணலாம் மறையாமல் இருந்தால் கிழக்கு பார்த்த மனை யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே சூரியன் ஆறு எட்டில் மறைஞ்சிருந்தனா ஆறு எட்டு பண்ணலாம் மறைஞ்சிருந்துச்சுன்னா கிழக்கு பார்த்த வாசல் கிழக்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.